வணக்கம். விப்ரோ பங்குகள் ஏறிக்கொண்டிருக்கின்றன. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போனோம். வீடியோ எடுக்கப்பட்ட நாள் ஜூன் 18, 2024, காலை 9:39. இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது 489 ரூபா 85 காசு. இப்போ இதில் ரெண்டு விதமான இது இருக்குது. எப்படின்னா, வெள்ளிக்கிழமை கேண்டிலை வச்சு செக் பண்ணும்போது டூ வே ட்ரெண்டு, அதாவது டவுன் ட்ரெண்டும் சாத்தியம், அப் ட்ரெண்டும் சாத்தியம்னு இருந்துச்சு. ஆனால் இன்னைத்த டேட்டா வந்து என்ன சொல்லுதுன்னா, இன்னைத்த கேண்டில் என்ன சொல்லுதுன்னா, என்னுடைய ஃபார்முலா படி அப் ட்ரெண்டுன்னு சொல்லுது. அப்போ ஏதோ புது விதமான இது சாதகமான நியூஸ் வந்திருக்குன்னு அர்த்தம். ஆனால் அதே சமயம் இது என்னன்னா, மந்த்லி ரெசிஸ்டன்ஸை தொட்டு கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகிட்டும் இருக்குது. அதுவும் ஒரு பாதகமான அம்சம். சரி, இப்போ சாதக பாதகங்களை ஆராய்வோம். இப்போ 489.85 ட்ரேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அப் ட்ரெண்டு 492 ரூபா 15 காசு. சரி, இப்போ 489.60க்கு கீழே வர்த்தகமாச்சுன்னா 488 ரூபா 45 காசு டவுன் ட்ரெண்டு. சரி, இப்போ மேல்நிலையும் பார்த்துட்டோம், கீழ்நிலையும் பார்த்துட்டோம். இப்போ இதற்கும் கீழே 488.45 உடைத்தால் இது வந்து 486, 485, 45 என்ற மல்டிபிள் சப்போர்ட்டு. அப்புறம் அதற்கும் கீழே என்னென்னா 481, 478 வரை விழ வாய்ப்புண்டு. இது பாதகமான அம்சங்கள். சரி, இன்னும் பெரிய சாதகமான நியூஸ் என்னென்னா, அந்த 492 இருக்குல்ல, இதுதான் ட்ரிகர். 492.15. இதை காளைகள் கடந்தால், இதை கடக்க முயற்சி செய்து இதை உடைக்கக்கூடாது. அப்படின்னா செம ஜாக்பாட் இருக்குது. 526.25 வரை போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்பு தப்பான சிக்னல்களை தரக்கூடும். இதனால் இந்த லெவலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க உங்களுடைய இது வந்து 492.15 கிராஸ் பண்ணுதான்னு பார்க்கணும். கிராஸ் பண்ணிட்டா இதை உடைக்கக்கூடாது. உடைக்காமல் இருந்தால் 526 வரை போக வாய்ப்புண்டு. வர்த்தகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.